நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம நிஷா இருக்காங்களா, அவங்கள சொன்ன மாதிரி சொன்ன நேரத்தில் கரெக்டாக வந்து கூட்டின்னு போகிறதுக்கு வந்துடுறாங்க. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நிஷாவும் அவங்க அப்பாவும் வராங்க. யாரை கூட்டின்னு போகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம வெண்பாவை தாங்க. நீ ஒன்று என்ன கல்யாணம் பண்ணிக்க, இப்போவே நிஷா என் கூட ஃபாரின் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவாக நின்றுடுறாங்க. எதுவுமே பேச முடியாமல் வாயடிச்சு போயிட்டு மூச்சடிச்சு போயிட்டு இவ்வளோ கல்யாணம் பண்ணவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சோகத்தில் நின்று இருக்காரு. உடனே வேற வழி இல்லாமல் அவளை தூக்கின்னு போயினே இருக்காங்க வெண்பா குட்டியை. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாம ரூமுக்குள்ளேயே உக்காந்து ஒரு பக்கம் கதறி கதறி அழுதுன்னு இருக்காரு. ஒரு பக்கம் நம்ம வெண்பா குட்டி ஐயோ என் வாழ்க்கையே போச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கதறின்னு போறாங்க. அப்பா நீங்க வரமாட்டீங்களா, மல்லியம்மா நீங்க என்னை விட்டு எங்க போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுதுன்னு இருக்காங்க. இதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் ரத்த கண்ணீரா வடிதுங்க. என்னடா இது, இந்த மாதிரியெல்லாம் சூழல் இருக்கா, இந்த மாதிரியெல்லாம் ஒரு கஷ்டம் இருக்கா, ஏன் இந்த மாதிரி இந்த மனுஷங்க இருக்காங்க, ஒரு தகப்பனும் ஒரு த பொண்ணு பிரிக்கிறது எவ்வளோ பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க புரியாம ஒரு பக்கம் புரியாத புதிராவே பேசின்னு இருக்காங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்து இருக்கும், மறுபக்கம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம தலைவன் வேற லெவல்ல விஜய் இருந்துன்னு மல்லிக்கு ஃபோன் பண்ணிடுறாரு. மல்லி என்னால முடியல, நிஷாவும் மறுபக்கம் அவங்க அப்பாவும் வந்து வெண்பாவை கூட்டின்னு போயிட்டாங்க, எனக்கு என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியல, செத்துன்னு போல இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டைலாக் எல்லாம் விட ஆரம்பிச்சிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் மல்லி இருந்துன்னு அவங்க அண்ணனுக்கு எதுவும் சொல்லவும் முடியல. உடனே அவங்க அண்ணன் இருந்துன்னு ஒரு பக்கம் போயிட்டு அவ்வளவுதான் புடவையெல்லாம் எடுக்க போலாம் கூரை புடவை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அங்கிருந்து எஸ்கேப் ஆயிட்டு இனிமே அந்த வீட்டுக்கே வரக்கூடாதா சாமின்ற மாதிரி அப்படியே செம்ம வேகமா ஆட்டோல போறாங்க. கரெக்டா போற வழியில அரவிந்த் ஒரு பக்கம் வந்துடுறாரு. அரவிந்த் சின்ன ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உங்களுக்கு என்ன பண்ணணும் சொல்லுங்க, எல்லாமே நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா கேட்க உடனே இந்த மாதிரி தான் நடந்துருச்சு, எப்படியாவது போய் பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
காக்காவே வந்தது, காக்கா மேலே வந்தது.
சரி ஓகே நீ சொல்லிட்டல, இதுக்கப்புறம் இதுக்கு வேற பேச்சு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்புறாங்க. போயிட்டு என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்க அதுதான் எங்க ட்விஸ்டா இருக்க போது. போயிட்டு அப்படியே சும்மா அந்த வண்டியை நிறுத்திடுறாங்க. நிறுத்திட்டு உடனே நிஷா கிட்ட, ஏய் நிஷா உன்னை யாருக்கு வந்து தூக்கு வந்து பொழந்து கட்டுருவோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேச ஆரம்பிச்சிடறாங்க. என்ன பேசுறது ஏது பேசுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல என்னென்ன நடக்கும் ஏது எது நடக்கும்னு சொல்லிட்டு தெரியலங்க. எல்லாமே ஒரு பக்கம் குழப்பத்திலே குழம்பி போயிட்டு போயின்னு இருக்கு. உடனே வண்டியை நிறுத்திடுறாங்க.
அஜி பாரே ஜேசிபி
நிறுத்திட்டு பார்க்கணுமே, ஓ ஜேசிபி அங்க இருக்கு, சரி நீ பாரு நான் அதுக்குள்ள வாய்ஸ் கொடுத்துறேன்.
அது பாரு
அது அந்த லாஸ்ட்ல இருக்கு பாருங்க, எங்க ஜேசிபி இருக்குன்னு கரெக்டா மார்க் பண்ணி காட்டுங்க பார்க்கலாம்.
அஜய் அங்கே ஜேசிபிக்கு
ஆ சரி நீ பாரு நான் அதுக்குள்ள வாய்ஸ் கொடுத்துறேன். சரி இப்படி எல்லாம் நடந்துன்னு இருக்கு இந்த சமயத்துல.
நூற்றி வட்டியகு வட்டியகு வட்டியகு
சரிம்மா கரெக்ட். ஆ அதுவும் அங்கதான் இருக்கு பாரு.
அங்களுக்கு வட்டி
ஆமா செம்ம கடுப்புல இருக்கு.
என்ன பார்த்துக்கோ. என்ன
ஆ சரி ஒன்று நான் பார்த்துறேன், நீ சைலண்டா நான் வீடியோ பேசுறேன்.
என்ன கையை நல்லா
சரி எல்லாம் நல்லா இருக்கிறீங்களான்னு கேளு. அங்கே கேளு பார்த்து.
நல்லா
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்ட
அவங்கள கேளு சாப்பிட்டீங்களாண்ணே.
சாப்பிட்டியா?
ஆ மழை வருது பத்திரமா இருங்கன்னு
பத்திரமா
சொல்லு.
பத்திரமா இரு.
ஆ நல்லா பத்திரமா வீட்டிலே இருங்கண்ணு.
பத்திரமா வீட்டிலேயே இரு.
ம் சரி இருங்க. ம் சரி.
இரு.
ம் அது மட்டும் இல்லாமல் கரெக்டாக இதில் இன்னும் நிறைய ட்விஸ்ட் எல்லாம் நடந்துன்னு இருக்குங்க.
என்னை பார்த்துக்கோ, என்னை பார்த்துக்கோ.
அதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. டி டாடா சொல்கிறேன். டாடா.